உங்களால் குடியை மறக்க முடியவில்லையா? குடியினால் உடல் ஆரோக்கியம் இல்லையா? குடி, போதை, புகையை மறக்க குடிப்பவருக்கு தெரியாமலும் கொடுக்கலாம். இம்மருந்தை சாப்பிட்ட பின் மீண்டும் குடிக்கும் எண்ணம் வராது. முடி உதிர்வதை தடுத்து கூந்தல் கருமையுடன் வளர கூந்தல் தைலம், ஆண்மை குறைவு, நரம்பு பலகீனம், துரித ஸ்கலிதம், மூட்டு வலி, கை கால் குடைச்சல், கர்ப்பப்பை கோளாறு, மலட்டுத்தன்மை, குழந்தை பாக்கியம், உடல் பருமன், புற்றுநோய், மூலம், குடல் புண், ஆஸ்துமா, சர்க்கரை வியாதி, எல்லாவித தோல் நோய்கள், சோரியாசிஸ் போன்ற நாட்பட்ட நோய்களுக்கும் கடும் பத்தியம், பக்க விளைவு இல்லாத சிறந்த சிகிச்சை அளித்து பூரண குணமாக்கப்படும். உடனே அணுகவும்.
மருத்துவர் என் குழந்தைவேலு, JP Siddha Vaidyasalai, number 1 Kanniyappa தெரு, TSL complex, hotel Ambika Empire பின்புறம், 100 அடி ரோடு, வடபழனி, சென்னை 26. Phone number 04423621955. Cell number 9444066432.
உடம்புல நச்சு கிருமிகள் இருந்துச்சுன்னா சரியாயிடும். உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது, கல்லீரலை பாதிக்கக்கூடியது, உடம்புல நுரையீரலில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா சரி பண்ணக்கூடியது, உடம்புல அதிகப்படியான உஷ்ணத்தால் வரக்கூடிய மூல பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணக்கூடியது. இப்படி இந்த நன்னாரி வேருக்கு அவ்வளோ அற்புதமான மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. வாய் புண்ணை சரி பண்ணுது, வாய் துர்நாற்றத்தை சரி பண்ணுது, உடம்புல இருக்கிற நச்சு கிருமிகளெல்லாம் போக்குது. அதனால் நம்ம உடம்பு சுத்தமாகுது, மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறது, நல்ல மனம் வீசுகின்ற அளவுக்கு நம்ம உடம்பை சரிப்படுத்துறதுக்கு நன்னாரி மிகவும் பயனுள்ளதாக அமையும்.
வாங்க, இன்னைக்கு நம்ம சென்னை வடபழனியை சேர்ந்த JP சித்த வைத்தியசாலையின் மருத்துவர் JP Kulandaivel அவர்கள். இவர் ஏறத்தாழ 30 ஆண்டு காலம் சித்த மருத்துவத்தில் அனுபவம் வாய்ந்தவர். இன்றைக்கு அவர் நன்னாரி வேரை பற்றி நம்மிடம் விளக்குகிறார். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கத்திற்குரிய மக்களே, இன்றைய தினம் நன்னாரி என்ற மூலிகையை பற்றி உங்களோடு கலந்துரையாடலாம் என்று நினைக்கிறேன். நன்னாரி வேர், இப்போ நன்னாரி என்பது அது எதுக்கு பேர் வந்துச்சுன்னா, நல்ல மணத்தை கொடுப்பதனால், உடலுக்கு நல்ல அழகை கொடுப்பதனால், உடம்புக்கு நல்லது செய்வதனால் அதற்கு நன்னாரின்னு பேர் வந்துச்சு. பெரும்பாலும் பழைய நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த காலத்தில் இந்த நன்னாரியை என்ன பண்ணுவாங்க, அந்த வேர் எடுத்து துண்டு துண்டாக நறுக்கி பானையில் போட்டு அதை வந்து நல்லா ஊற வச்சு அதை குடிப்பாங்க. நல்லா குளிர்ச்சியை தரக்கூடியது. இது பலதரப்பட்ட வியாதிகளை குணப்படுத்துவது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் நன்னாரி மணப்பாகுன்னு தயார் பண்ணியிருக்காங்க. இப்போ நன்னாரி வேரை போட்டு தண்ணியை போட்டு குடித்து உடம்பை குளிர்ச்சியாக்கியிருக்காங்க.
அதுக்கப்புறம் அதை என்ன, அதை ஒரு கொஞ்சம் வெல்லத்தை போட்டு சர்க்கரையை போட்டு அதை வந்து காய்ச்சி எடுத்து அதை மணப்பாகு மாதிரி ஆக்கி அதை வந்து தண்ணியில் கலந்து குடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அது இன்னும் அதனுடைய பவர் வந்து அதிகமாகிருக்கு. அது மாதிரி அடுத்தபடியாக என்ன, நன்னாரி மணப்பாகு செய்கிறது எப்படிங்கிறது நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இந்த நன்னாரி வேரானது உங்கள் உடம்புக்கு என்னென்ன பகுதிகளை உங்களை பாதுகாக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்புல நச்சு கிருமிகள் இருந்துச்சுன்னா சரியாயிடும். உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது. உடம்புல நுரையீரலில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா சரி பண்ணக்கூடியது. உடம்புல அதிகப்படியான உஷ்ணத்தால் வரக்கூடிய மூல பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணக்கூடியது. இப்படி இந்த நன்னாரி வேருக்கு அவ்வளோ அற்புதமான மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம அதிகப்படியமாக இந்த வெயில் காலம் வந்துச்சு அப்படின்னா நன்னாரி சர்பத்தை நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்துங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. எந்த வைத்தியர்கிட்ட போனாலும் நன்னாரி வாங்கி அது தண்ணியில் கலக்கி டெய்லி குடிச்சிட்டு வாங்க அப்படிம்பாங்க. இப்போ நன்னாரி வேர் எப்படி நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டால், பெரும்பாலும் இப்போ உங்களுக்கு கடைகளில் கிடைக்கலாம். அது பல வகையான கலரில் கிடைக்கும். சிவப்பாக கிடைக்குது, மஞ்சளாக கிடைக்குது. அதில் எசன்ஸ் நிறையா சேர்த்துருப்பாங்க. இந்த நன்னாரியில் கால்சியம் சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, ஆனால் பாஸ்பரஸ் சத்து இருக்குது. இத்தனை சத்துக்களும் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு நல்லா வலுவூட்டுற மாதிரி, ஆண்மை சக்தியை பெருக்கிற மாதிரி, நரம்பு தளர்ச்சிகளை சரி பண்ணுற மாதிரி மிகவும் அற்புதமாக பயன்படக்கூடியது இந்த நன்னாரி. இப்போ நன்னாரி நன்னாரி சொல்றீங்க சார், இது மருத்துவ குணத்தில் எப்படி நாங்கள் பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நீங்கள் கடைகள்லாம் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நன்னாரி மணப்பாகு அப்படின்னு சொல்லி கடைகளில் வாங்கி சாப்பிட்லாம். இந்த நன்னாரி மணப்பாகு சாப்பிட்றதுனால பெண்களுக்குரிய வெள்ளைப்படுதல், வெள்ளை போக்கு, மாதாந்திர சமயங்களில் இருக்கிற வயிற்று வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த நன்னாரி மணப்பாகு நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த உஷ்ணத்தை குறைச்சி அந்த பீரியட் சமயம், மாதவிலக்கு சமயம் அவங்களுக்கு இடுப்பெல்லாம் வலிக்குது இல்லையா, அந்த இடுப்பு வலியெல்லாம் சரி செய்யக்கூடியது இந்த நன்னாரி சர்பத்து. இப்போ நன்னாரி சர்பத்துனா நன்னாரி வந்து வெறும் நன்னாரியாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எப்படி பயனுள்ளதாக இருக்கும், அதுக்கப்புறம் அதோடு நீங்கள் என்னெல்லாம் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் மருத்துவ குணத்தில் அதிகமாக இருக்குங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நன்னாரி மணப்பாகுன்னு சொன்னேன். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த நன்னாரி வேறு எடுத்து அதை துண்டு துண்டாக நறுக்கி அதை நல்லா நிழல்லே உலர்த்தி அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதோடு வந்து வெல்லத்தை சேர்த்து இல்லை சர்க்கரையை தேவையான அளவு சேர்த்து 6 லிட்டர் தண்ணியில் நன்னாரியுடைய வேரை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதனுடைய சாறை எடுத்து அதில் வந்து நீங்கள் அதுக்கப்புறம் வெல்லத்தை போட்டு கலந்து அதை வந்து நீங்கள் மிதமான சூட்டிலே செஞ்சீங்க அப்படின்னா அப்படி கெட்டித்தன்மையோட அழகாக உங்களுக்கு வரும். இப்போ நீங்கள் இது மாதிரி செஞ்சாதான் அந்த நன்னாரி வேறு கசப்பு கலந்த துவர்ப்பாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி சுத்தி செய்யும் போது தான் அந்த கசப்பு கலந்த துவர்ப்பானது சரியாகி உங்களுக்கு இனிப்பை தரக்கூடியது.
அந்த வெல்லத்தை சேர்க்கும் போது இனிப்பை தரக்கூடியது. இதை நீங்கள் வந்து 2 ஸ்பூன் அளவு எடுத்து 100 ml தண்ணியில் டெய்லி கலந்து குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. சார், நீங்கள் நன்னாரி நன்னாரி சொல்கிறீங்க, அந்த நன்னாரி சர்பத்தை எல்லாருமே சாப்பிட்லாமா? இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்குமா? யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லையா அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் பெரும்பாலும் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து எந்த மூலிகையாக இருந்தாலும் சாப்பிடும்போது அருகில் யாராவது ஒரு சித்த மருத்துவர் இருந்தாலும் அவங்கள ஆலோசனை செஞ்சு சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் இப்போ கடைகளில் நீங்கள் நன்னாரி சர்பத்தை நான் டெய்லி சாப்பிட்றேன் சார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்கலாம். அது நீங்கள் எசன்ஸ் நிறையா சேர்த்து அதன் மூலமாக செய்யப்படுகிறதுனால அந்த அளவுக்கு உங்களுக்கு பின் விளைவுகளையும் தரப்படாது, உங்களுக்கு பயனும் அதிகமாக கிடைக்காது. அதனால் நான் சொல்கிற சர்பத்தை நீங்கள் சாப்பிடும்போது பெரும்பாலும் மாதவிலக்கு கோளாறுகளுக்கு சரி பண்ணலாம்னு சொன்னேன். அதே அவங்க வந்து மாசமாக இருக்காங்க, கன்சீவ் ஆகி மாதம் 5 மாதம் ஆச்சு 6 மாதம் ஆச்சுன்னா நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி தான் சாப்பிடணும். ஒரு சிறுநீரக பிரச்சனை உள்ளவா இருக்காங்க, ஒரு சக்கரை வியாதிக்காரங்களாக இருக்காங்க, அவங்கெல்லாம் நீங்கள் வந்து டாக்டருடைய ஆலோசனை பண்ணி தான் அந்த நன்னாரி சர்பத்தை நீங்கள் சாப்பிடணும். ஏன்னா சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்களுக்கு குறிப்பிட்ட அளவு இவ்வளவு தான் தண்ணி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதை நிறையா போட்டு நீங்கள் அதிக தண்ணி சாப்பிட்டீங்கன்னா கிட்னிக்கு நீங்கள் அதிகமான அந்த ப்ரெஷர் கொடுக்கும்போது அது டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு அளவோடு தான் சாப்பிடணும். அதற்கு நன்னாரி சர்பத்துங்கிறது இவ்வளவு வகையான மருத்துவ குணங்கள் இதில் இருக்கிறதுனால நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுவதற்கு மிகவும் எளிமையாக இருக்கிறதுனால அந்த நன்னாரியை வேற நீங்கள் நன்னாரி மணப்பாக ஆக்கி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சத்துக்களை நான் பெறுவதனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் பலதரப்பட்ட நோய்களை குணப்படுத்துவதற்கு இந்த நன்னாரியானது நமக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லை, வாய் புண்ணை சரி பண்ணுது, வாய் துர்நாற்றத்தை சரி பண்ணுது, உடம்புல இருக்கிற நச்சு கிருமிகளெல்லாம் போக்குது. அதனால் நம்ம உடம்பு சுத்தமாகுது, மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல மனம் வீசுகின்ற அளவுக்கு நம்ம உடம்பை சரிப்படுத்துறதுக்கு நன்னாரி மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. நன்றி, வணக்கம்.